அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் நேசிக்க தெரிந்தவங்க, இருக்கும் இடத்த சுத்தமாக வைத்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. பொய் பேசினா அவங்கள பிடிக்காது. அவங்கள பற்றி அபாண்டமாக ஏதாவது சொன்னாலும் இவங்களுக்கு பிடிக்காது. யார் அவங்க அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய மகர ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும்? இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதி இவங்களுக்கு தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது? இந்த மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் யாருக்காவது இந்த குணங்கள் பொருந்தி போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களை மகளாக இருக்கலாம், அல்லது மனைவியாக இருக்கலாம், அல்லது குடும்ப உறவுகளாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், இவங்க கிட்ட இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆம் அப்படின்னு பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்களுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசீகரமான தோற்றம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இதை இன்னைக்கு சமாளிக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு அதை சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய போராட்டமான ஒரு வாழ்க்கையாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அமையும். எதிரிகளை வெல்லக்கூடியங்க, மதிப்பு மரியாதை யா எதிர்பார்க்கக்கூடியங்க அப்படின்னு கூட சொல்லலாம். யாராவது இவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலகிறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. ஆராயும் திறன் உள்ளவங்க. அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய கண்கள் இருக்கும். ஏதாவது புது விதமாக யோசிக்கக்கூடியவங்களாகவே இந்த மகர ராசி அன்பர்கள் அதிகம் இருப்பாங்க. அடுத்த புதிதாக ஏதாவது சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பார்த்த வண்ணமாக தான் அவங்களுடைய கண்கள் இருக்கும். முன்னெச்சரிக்கையாக செயல்படக்கூடியங்க. அடுத்து வர பிரச்சனையை நம்ம எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் முன்கூட்டியே உணரக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பிடிவாத குணம் இவங்கக்கிட்ட கொஞ்சம் இருக்கும். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைய போகுது? இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதி சற்று ஏற்ற இறக்கம் நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. பல சமயங்களில் இது போன்ற சூழ்நிலை உங்களுக்கு முன்னான ஒரு சூழ்நிலையில இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. பொதுவாகவே வேலை பளு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதிகப்படியான வேலையினால் கொஞ்சம் சோர்வாகவே இருப்பாங்க. இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதியில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சற்று க கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த டைமில் இது சாதாரணமான முடிவு தானே அப்படின்னு விட்டுருவீங்க. ஆனால் அது சின்ன சின்ன பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. தடைப்பட்ட வருமானம்லாம் மீண்டும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செல்வாக்கு மிக்கவருடைய நட்பு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய வாய்ப்பு தேடி வர இருக்குது. இந்த மாத பிற்பகுதியில் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதன் காரணமாக வீட்லேயும் குடும்பத்துலேயும் போதுமான அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதனால் வரையிலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது கணவன் மனைவி கூட சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஒரு சில மகர ராசி அன்பர்கள்லாம் அடுத்து வருகின்ற நாட்கள் கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்க. அடுத்த வேலை என்ன இருக்குது, அடுத்து என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படின்னுங்கிற மாதிரி தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதனால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட போதுமான அளவுக்கு நேரத்தை ஒதுக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வேலை இருக்கும். வேலை பளு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். குடும்பம் தொடர்பான பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. செப்டம்பர் முதல் பாதியில் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு வேலையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த நேரத்தில் நீங்கள் மாற்றங்கள் குறைய மாற்றங்களை குறை கூறாமல் உங்களுடைய வேலையில் முழு கவனம் செலுத்துங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சமூக சேவை அல்லது பெரிய பதவியில் இருக்கிறவங்க மாத நடுப்பகுதியில் நல்ல மரியாதை கிடைக்கும். உங்களுடைய பெயருக்குன்னு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, இடமாற்றம் அல்லது சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புகழ் படிப்படியாக அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை வருகின்ற நாட்களில் உங்களால் எதிர்பார்க்க முடியும். வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு கூட முடிவு செய்திருப்பீங்க. ஆனால் விரிவுபடுத்துவதற்கு போதுமான பண வசதி இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு அதற்கான நல்ல ஒரு சந்தர்ப்பம் அமையும். அதை விரிவுபடுத்துவீங்க. நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வணிக கண் கண்ணோட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதி உங்களுக்கு மிகவும் சாதகமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த நேரத்தில் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். அதே மாதிரி செல்வாக்கு மிக்க யாராவது ஒரு நபர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களால் தடைப்பட்ட சின்ன சின்ன வேலை கூட இந்த டைமு நல்ல ஒரு வேகம் பிடிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த மாதம் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. உணர்ச்சி வசத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. தேவையில்லாத பிரச்சனை கொஞ்சம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விடுவீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி எப்போதுமே உங்களுடைய சொந்த விருப்பத்தை முன்னிறுத்துவதை தவிர்த்துட்டு சில நேரங்களில் உங்களுடைய அன்புக்குரியவங்ககிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு வீட்டில் இருக்கிறவங்க மற்றவங்க கிட்ட உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. உணர்ச்சி வசப்பட வேண்டாம். இந்த மா மாதத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு யோகமான வாரமாகும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையப்போகுது. வியாபாரத்தில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பித்து நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, ராகு, குரு, செவ்வாய் என கிரகங்கள் ஒன்று கூடி உங்களுடைய கனவை நனவாக்குவாங்க. இனி ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் பார்த்து பார்த்து செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினைத்தவை அனைத்தும் இனி நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். பல சாதனைகளை நீங்கள் இனி செய்ய போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவியும் புகழும் உங்களை தேடி வர இருக்கு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பதனால உடல்நிலையில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். செல்வாக்கு மிக்க ஒரு நபரோட அறிமுகம் இந்த டைமு கிடைக்கும். அவர் மூலியமாகவும் ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமு உங்களுக்கு நிறைவேறும். குருவின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த டைமு பூர்த்தியாகும். இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்ச ஒரு வேலை கூட இந்த டைமு ரொம்ப விறுவிறுப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் சந்திக்கிற அந்த விஐபியின் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ராகு, குரு, செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இருக்காங்க. அதனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்ற கிரகங்கள் மட்டும்தான் கொஞ்சம் சாதகமில்லாத சூழல் இருக்குது. மெயின் கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு. அதனால் நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு காளிகாம்பாளை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்வில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து மனோதைரியம் அதிகரிக்க அன்னை காளிகாம்பாளை வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க, இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் அன்னை காளிகாம்பால வாரத்தில் ஒரு முறைக்காவது சென்று வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். Thank you.